அனைவருக்கும் வணக்கம். இன்று பட்டி மண்டபம், பட்டி மன்றம் என்பதனை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் எது சரி? பட்டி மண்டபமா பட்டி மண்டபம் அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டி மண்டபம் என்று சொல்லப்படக்கூடியது இலக்கிய வழக்கு. அப்போ பட்டி மன்றம் என்று சொல்லப்படக்கூடியது தான் பேச்சு வழக்காகும். அந்த இலக்கிய வழக்கில் இருக்கக்கூடிய அந்த பட்டி மண்டபம் என்று சொல்லப்படக்கூடிய சொல் நாளடைவில் பேச்சு வழக்கில் வந்து கொண்டிருக்கின்ற பட்டி மன்றம் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லே இன்றைக்கு நாம் வழங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த பட்டி மண்டபம் என்று சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னு பார்ப்போமானால், ஒரு காலத்தில் சமய சமயங்களை விவாதிக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்திருக்கின்றன. அதாவது குளிர்தரும் மணலில் இருந்து கொண்டும் குளிர்ச்சி பொருந்திய அந்த மரங்கள் நிழலில் இருந்து கொண்டும் சமயங்களில் சமயங்களில் இருக்கக்கூடிய அந்த உள்ளார்ந்த கருத்துக்களை எடுத்து விவாதிக்கக்கூடிய ஒரு இடம்தான் அந்த பட்டி மண்டபம் என்று சொல்லப்படக்கூடியது இருந்திருக்கின்றன. அப்போ இதற்கான சான்றுகள் என்ன அப்படின்னு பார்ப்போமானா, சிலப்பதிகாரத்தில் மகத நாட்டு வாழ்வாய் வேந்தன் பகை திறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்பதனை சிலப்பதிகாரம் கூறி செல்கின்றது. அதுக்கு அடுத்ததாக மணிமேகலையில் பார்ப்போமானால் பட்டி மண்டபம் பாங்கறிந்து ஏறுமின் என்பதனை மணிமேகலை கூறி செல்கின்றன. அதுக்கு அடுத்ததாக தே திருவாசகத்தில் பார்ப்போமானால் பட்டி மண்டபம் ஏற்றினை என்பதனை திருவாசகம் எடுத்து கூறுகின்றது. இதுக்கு அடுத்ததாக கம்பராமாயணத்தில் பார்ப்போமானால் பன்னரும் பன்னரும் கலை திறத்த பட்டி மண்டபம் என்பதனை கம்பராமாயணம் எடுத்து கூறுகின்றன. அப்போ பட்டி மண்டபம் பட்டி மன்றம் என்று என்று சொன்னாலே ரெண்டுமே ஒரே பொருள்தான். இப்போ பட்டி மண்டபம் என்று சொல்லப்படக்கூடியது பேச்சு இலக்கிய வழக்கு, பட்டி மன்றம் என்று சொல்லப்படக்கூடியதான் பேச்சு வழக்கு. நாளடைவில் அந்த பட்டி மன்றமே என்று சொல்லப்படக்கூடிய சொல்லுதான் இன்னைக்கு வழக்கத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றன. மேலும் வேறு ஒரு கருத்துக்களின் வழி உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.